அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு இந்த மாதிரி 40 கையை கொண்டு வந்து
உங்களுடைய வரையறைக்குள் இல்ல சபைசாலை இதுல கௌரவ
இல்ல.
Batticaloa கோறளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையின் முதல் அமர்வு இன்று திங்கட்கிழமை நடைபெற்றது. தவிசாளர் முகமட் ஹனிபா முகமட் பைரோஸ் தலைமையில் நடைபெற்ற குறித்த அமர்வில் 18 உறுப்பினர்கள் கலந்து கொண்டதுடன் ஒரு உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை. இன்றைய சபை அமர்வில் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தலா 5 நிமிடங்கள் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதன்போது தவிசாளர் தெரிவு தொடர்பான திருப்தியற்ற கருத்துக்களை ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் சிலர் சபையில் பகிரங்கமாக முன்வைத்தனர். குறுக்கிட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் தவிசாளருக்கு ஆதரவாக கருத்துக்களை முன்வைத்தனர். சபையில் அமளித்துமளி ஏற்பட்டதைத் தொடர்ந்து தவிசாளர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். சபையில் தற்போது கடமையாற்றும் செயலாளர் தொடர்ந்தும் கடமையாற்றுவதற்கு சபையில் ஏகமனதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. மாதாந்த சபை கூட்டமானது ஒவ்வொரு மாதத்தின் இறுதி வியாழக்கிழமையில் நடாத்துவதென்றும், வியாழக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தால் புதன்கிழமை நடாத்துவதென்றும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
நீங்களே தான் இந்த இடத்துல பேசியிருப்பீங்க. அதை விளங்கி கொள்ள வேண்டும். ஒரே டைம்ல ஒன்னா இருந்து சாப்பிடுறோம், ஒரே டைம்ல மசாலா பண்றோம், சத்தியம் பண்ணி கொடுத்தா இதே மாதிரி உங்களோட சைட்ல இருந்து பண்ணியிருந்தாலும் இதைத்தான் நீங்க பேசியிருப்பீங்க. நீங்க பேசியிருப்பீங்க.